இதுவரை தனது சொந்த இயக்கத்தில் மட்டுமே நடித்து வந்த டி. ராஜேந்தர் 36 ஆண்டுகளுக்கு பின்பு முதல் முறையாக வேறு இயக்குனரின் படத்தில் நடிக்க இருக்கின்றார். கடந்த 1980ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் இயக்குனர், நடிகர் என பல்வேறு திறமைகளுடன் ஆளினால் அழகு ராஜாவாக அறிமுகமானவர் டி. ராஜேந்தர். குடும்ப பாசம் குறித்த இவரது படங்களுக்கு காலம் கடந்தும் மக்களிடையே ஆதரவு உள்ளது. தனது அடுக்குமொழி பேச்சால் தனக்கென தனி வட்டத்தை உருவாக்கிய டி.ஆர். தான் இயக்கிய படங்களில் மட்டுமே இதுவரை நடித்து வந்தார். வேறு எந்த இயக்குனரின் படங்களிலும் இதுவரை அவர் நடித்ததில்லை. இந்நிலையில் தனது 36 வருட திரை வாழ்க்கையில் முதல் முறையாக வேறு இயக்குனரின் படம் ஒன்றில் முக்கிய கதாபாத்திரம் ஒன்றில் நடிக்க இருக்கின்றார் டி. ராஜேந்தர். இந்த படத்தை KV Anand இயக்குகின்றார். விஜய் சேதுபதி நாயகனாக நடிக்கும் இந்த படத்தை AGS entertainment நிறுவனம் தயாரிக்க உள்ளது. மிகுந்த பொருள் செலவில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் தயாராகும் இப்படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார் டி.ஆர்.